டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
நேற்று ஒரு தவறான செய்தியை வந்து நாம் தமிழர் கட்சி கோவை வடக்கு மாவட்டம் நாம் தமிழர் கட்சியை கலைக்கப்பட்டது மாதிரி ஒரு பொய்யான செய்தியை ஊடகங்கள் வாயிலாக பரப்பப்பட்டது. அதற்கு நாம் தமிழர் கட்சி முன்பை விட கோவை மண்ணில் மிக வீரியமாக பெரிதாக வளர்ந்து நிற்கிறது. சென்ற பாராளுமன்ற தேர்தலாகட்டும், அதற்கு முன்பாக நடந்த சட்டமன்ற தேர்தலாகட்டும், ஒவ்வொரு முறையும் அதிகப்படியான சதவீதத்தை எட்டி கொண்டிருக்கிறது. இதை பொறுக்க முடியாத சில களவாளிகளால் தவறான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி கலைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி போட்டு சொல்லி தவறான செய்தியை பரப்புறாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்க தான் நம்ம இந்த நாம் தமிழர் கட்சியுடைய வடக்கு மாவட்ட முக்கிய பொறுப்பாளர்களாக வந்திருக்கிறோம். நீங்க இப்ப பார்க்குற நிர்வாகிகளை நிறைய பேர் பத்திரிகையாளருக்கு தெரியும். நீங்க நேற்று சொன்ன நிர்வாகிகள் வந்து ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஏதோ பார்த்துருக்கீங்களா? இருக்கலாம். ஆன்லைன்ல கார்டு வாங்கிக்கலாம், வச்சுக்கலாம், பிடிச்சிக்கலாம்.
அப்ப அவர் மாவட்ட செயலாளர் இல்லைங்கிறீங்களா?
அண்ணா மாவட்ட செயலாளர் அண்ணன் 2021 தேர்தல் முடிவில் கலைக்கப்பட்டிருக்கு. இந்த பொறுப்புகள் எல்லாமே கலைக்கப்பட்டு மண்டல செயலாளர் மட்டும்தான் இருக்காங்க. பொறுப்புகள் நிர்வாக பொறுப்பு புதுசாக போட்டு அண்ணன் ஒவ்வொரு மாவட்டம் சுற்றுப்பயணம் வந்து போட்டுட்டு இருக்காரு, நிர்வாகிகள்லாம் போட்டுட்டு இருக்காரு.
கட்சியில வந்து கட்சி மறுகட்டமைப்புக்கு உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியை 10 10 வார்டுகள், 10 10 பூத்துகளாக அண்ணன் வந்து இப்போ ஒரு சட்டமன்ற தொகுதின்னு உங்களுக்கு ஒரு யூனிட் இருக்கும்.
உள்ளாக்கப்படுது.
ஆனா ஒரு தொகுதிக்குள்ள, ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ள 10 தொகுதி அண்ணன் பிரிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஸ்ட்ரக்சரல் ரீஆர்கனைசேஷன், மறு உட்கட்டமைப்பு போய்கிட்டு இருக்கு கட்சிக்குள்ள. அது வந்ததுக்கு அப்புறம் ஒரு புது எழுச்சியோட திரும்ப வரும். அந்த ஆர்கனைசேஷன் போயிட்டு இருக்கிற வேலையில தான் அண்ணன் சொன்ன மாதிரி வந்து நிறைய மண்டல செயலாளர் அண்ணன் இருக்கிறாங்க. எல்லா இடங்கள்லயும் வந்து மண்டல செயலாளர் இருக்காங்க. 40 நாடாளுமன்ற தொகுதி இருக்குன்னா 40 மண்டல செயலாளர் கட்சியில இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு கீழே கட்சி வந்து மறு உட்கட்டமைப்புக்கு உள்ளாயிட்டு இருக்கு. சரிங்களா? அதுல வந்து எந்த பொறுப்பும் கிடையாது, மாவட்ட பொறுப்பும் எதுவுமே கிடையாது. அவங்க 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 வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
சார், அவங்க உங்க கட்சிக்காரங்க தானே சார்?
அவங்க கட்சிக்காரங்க, ஆமா.
கட்சியில இருந்து விலகிட்டாங்க. அவங்க விலகும் போது என்ன சொன்னாங்கன்னா, சீமான் அவருடைய பேச்சு வந்து உங்களுக்கு பிடிக்கல, அவர் வந்து அருந்ததியர் எல்லாம் தவறா பேசினாரு.
அவருக்கு அந்த விடயம் பிடிக்கலங்கிறது பிடிக்கலன்னு சொல்லி விலகி இருக்கலாம். போனவரை பத்தி நாங்க கவலைப்படலைங்க. என்ன இங்க சிக்கல்னா, நாங்க கூண்டோட போயிட்டோம்னு சொன்னாரு பாத்தீங்களா, அதுதான் சிக்கல். இங்க நாம் தமிழர் கட்சி இருக்குது. இதே மாதிரி கோவை மாவட்டம் வடக்கு மாவட்டம் நாம் தமிழர் கட்சி இருக்குது. உறவுகள் நிறைய பேர் வந்திருக்காங்க. இதை காட்டுறதுக்காக தான் இங்க வந்தோம்.
இப்ப நாம் தமிழர் கட்சியில மாவட்ட செயலாளர்ல மண்டல செயலாளர்னு உறுதிப்படுத்துறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர்னு தன்னை ஒருத்தர் வந்து அடையாளப்படுத்துறாரு. அப்போ உங்க கட்சியின் சார்பாக புகார் அளிக்க வாய்ப்புள்ளதா அவர் மீது?
அண்ணன் அவர்களுடைய வழிகாட்டுதல் நாங்க செய்வோம்.
தலைவர் வழிகாட்டுதல் நான் செய்வோம். அண்ணன் என்ன சொல்றாரோ அதை செய்வோம்.
அதை செய்வோம்.
இப்ப இந்த விலகினவங்க எல்லாருமே உங்க கட்சியில வந்து ஸ்லீப்பர் செல் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஆமா, அது அண்ணா சொன்னதுதான்.
என்ன சொன்னதான் ஸ்லீப்பர் செல்ஸ் தான்.
ஸ்லீப்பர் செல்லு தான்.
அப்ப இன்னும் ஸ்லீப்பர் செல்கள் இருக்காங்க. அப்போ
ஸ்லீப்பர் செல்லு இருப்பாங்க.
நாங்க ஏற்கனவே நிறைய அனுப்பிச்சிருக்கிறோம், இன்னும் அது இருக்குது.
நீங்க அண்ணா அனுப்புவோம்.
நேற்று ஒரு மாவட்ட செயலாளர் சொன்னது என்னன்னா, நாங்க இப்போதைக்கு 20 பேர் நாங்க வடக்கு மாவட்டத்துக்கு விலகிருக்கோம். ஒட்டுமொத்த கோவையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலயுமே வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்றாரு. அப்ப எல்லாருமே ஸ்லீப்பர் செல்கள் இன்னும் இருக்காங்க.
இல்ல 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 சரியா, உங்களுக்கு தெரியும்.
அப்படிலாம் இல்ல.
ஏதோ பத்திரிக்கை உட்காண்டோம் அப்படிங்கிறத கேள்வி கேட்கக்கூடாது. அருண் தெரியும் என்ன விஷயம், யார் களமாடிட்டு இருக்காங்க, யார் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அருண் தெரியும். அந்த முன்னாடி எல்லா பத்திரிகைகளுக்கும் தெரியும். சரிங்களா?
இல்ல
அப்புறம் நீங்க ஏதோ ஆர்ப்பாட்டத்திலே பார்த்ததாக உண்டா, அதை நீங்க சொல்லுங்க, அவ்வளவுதான். நேர்மையா பதில் சொல்லுங்க.
இல்ல, இதுல அண்ணா அவர்கள் கூட கேட்டாங்க, அருந்ததியருக்கு வந்து இத்தனை விழுக்காடு அப்படின்னு. அருந்ததிய மக்களும் வந்து மூட்டையிலே அடிமூட்டையா இருக்காங்க, அவங்களும் ஒடுக்கப்படுறாங்க, அவங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்புல உரிய சமூக நீதி வந்து கிடைக்கலதான். அவங்களுக்கு வந்து உள்ஒதுக்கீடு தான் நாங்க எதிர்க்கிறோமே தவிர அவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அந்த மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு 3 விழுக்காடு 5 விழுக்காடு கூட கொடுங்க, அது தனியா எடுத்து கொடுங்கன்னு தான் சொல்றோமே தவிர 18 விழுக்காடு இந்திய அரசமைப்பு சட்டம் படி வழங்கியதை அவங்கள மாதிரியே இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்கள், பள்ளர் சமூக மக்களுக்கு ஆன இடஒதுக்கீடு வந்து எடுத்து கொடுக்காதீங்க, தனி ஒதுக்கீடா கொடுங்கன்னு தான் சொல்றாங்க. இதுல வந்து உறவுகளை வந்து தெளிவுபடுத்திக்கணும்.
நீங்க என்ன சொல்ல விரும்புறது என்ன?
நாங்க சொல்ல விரும்புவது, நாம் தமிழர் கட்சி கோவை மாவட்டத்துல மிகப்பெரிய வலிமையா இருக்குது, வலுவா இருக்குது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகள், கட்டமைப்பு வேலைகள் மிக சிறப்பாக நடைபெற்று இருக்குது. மிக நம்ம அதிக சதவீதம் வந்து ஒரு வாக்கு சதவீதம் அதிகப்படுத்தி போயிட்டு இருக்குது. நாம் தமிழர் இன்னும் பலமா இருக்குன்னு சொல்றதுக்காக தான் சொல்லியிருக்கோம்.
அவருடைய
ஆனா இப்போ தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பல பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிட்டே இருக்காங்கன்ட்டு பல மாவட்டத்துல செய்தி வந்துட்டே இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங்ல இருந்தவங்க தான் உறுப்பினர் பதவியில மட்டும் இருந்தாங்க.
அண்ணன் சீமானுடைய தொடர்ச்சியாக அண்ணன் தமிழக அரசியல்ல மிகவும் பேசப்படும் பொருளா இருக்காரு. அவருடைய கொள்கைகள், இங்க கட்சியுடைய கொள்கைகள் அதை பிடிச்சு போய் இன்னும் நிறைய உறவுகள் 2010ல இருந்து இருக்கிற உறவுகள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. யாரும் விலகலை போகல, இருக்காங்க.
இல்ல,
இடையில் வந்தவர்கள் இடையில் சென்றார்கள், அவ்வளவுதான்.
இதுக்கு பின்னாடி யார் தூண்டி விட்டுட்டு இருக்காங்க, எந்த நோக்கத்திற்காக இந்த நாம் தமிழர் கட்சியை சிதைக்கணும்னு நினைக்கிறாங்களா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சக்தி எதுன்னு நீங்க சந்தேகப்படுறீங்க?
அதாவதுங்க, அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து மிக நேர்மையாக தமிழகத்துல களமாடிட்டு இருக்குது. எல்லா விதத்திலும் கார்பரேட்டர்ல இருந்து களமாடுறோம், விவசாயிக்கு ஆதரவாக நம்ம களமாடுறோம். இதெல்லாம் பிடிக்காத சக்திகள், சரிங்களா? அதை வந்து நாம் தமிழர் கட்சி எப்படியாவது நாம் தமிழ் வென்றுச்சுன்னா அவங்களுக்கு நான் எல்லா வாய்ப்பு பறி போயிடும். அதாவது ஊழல் செய்யறவங்க எல்லாத்தோட வாய்ப்பு பறி போகுங்கிற பயத்துலதான் நாம் தமிழர் கட்சி எப்படியோ வளர விடாம தடுக்கிறாங்க. நாம் சீமான் வந்து இன்னும், அண்ணன் சீமான் வந்து இன்னும் இப்போ வரைக்கும் காலத்துல இருந்து மக்களோட காலத்துல இருந்து மக்களுக்காக பாடுபட்டு இருக்காரு. அதை யாராவது மறுக்க முடியுமா? இன்னும் பண்ணிட்டு இருக்காரு.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.